Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஹிஸ்டரியில இருந்து இயர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம், வருடங்கள். ஸோ ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லெசன் எடுத்துக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன் 10ஆம் வகுப்புல 10th ஸ்டாண்டர்ட்ல 8th lesson தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த 8th lesson பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். ஸோ இந்த 8th lesson பார்த்தீங்கன்னா நிறைய இயர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது பற்றி நான் ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன். இந்த இயர்ஸ் வச்சு எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் முதல் எடுத்த உடனே தமிழ் இங்கிலீஷ் நான் ரெண்டு இதுலையுமே கொடுக்குறேன். இந்த புக்கு பார்த்துக்கோங்க, 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய யூனிட் 8, அதுல தேசியம் காந்திய காலகட்டம்னு கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? ஸோ அப்போ அதுல இருந்து எல்லாமே, அதாவது ஃபுல்லா வந்து இயர்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அந்த லெசன்ல இருந்து இயர்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. நீங்க tnpsc உடைய சிலபஸ் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிலபஸ்ல வந்து ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 10 கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 கேள்வியில இப்படி பிரிச்சுக்குவோம். அதாவது நம்ம வந்து இந்த இந்திய தேசிய இயக்கம்னு சொல்றாங்கல்ல, அது ஒரு பகுதி, நார்மல் ஹிஸ்டரி ஒரு பகுதி, சிந்துவெளி நாகரிகத்துல இருந்து நீங்க இந்த முகலாயர்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரு பகுதி, ஓகேங்களா? ஸோ அப்போ அதெல்லாம் ஒரு, அதாவது ancient India and medieval India, modern India இப்படி பிரிப்போம்ல, அதுல மாடர்ன் இந்தியா தான் மோஸ்ட்லி இந்திய தேசிய இயக்கமா இருக்கும், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்னு இருக்கும். அப்போ அந்த இந்திய நேஷனல் மூவ்மெண்ட்ல இருந்து ஒரு 5 கேள்விகள் கேட்குறாங்க. மற்ற ஹிஸ்டரி பகுதியில், வரலாறு பகுதியில இருந்து ஒரு 5 கேள்வி கேட்குறாங்கன்னு வைத்துக் கொள்வோம். ஏன்னா ரெண்டையும் சேர்த்து 10 கேள்வி. ஸோ அப்போ ரெண்டையும் நம்ம வந்து பிரிச்சாங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஆன் the whole அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 5 கேள்விகள் கேட்கலாம்ல. அந்த 5 கொஸ்டின்ல 3 கேள்வியாவது இதுல இருந்து வந்துடும், ஒரே லெசன்ல இருந்தே வந்துடும், ஓகேங்களா? 10th புக்ல இருந்தே உங்களுக்கு வந்து 5க்கு 5 கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. அவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ள இருக்கு இந்திய தேசிய இயக்கம் சம்பந்தமாக. அப்புறம் வந்து 12th lesson படிக்கணும், 12th standard படிக்கணும், ஓகே? சரி, இப்போ நம்ம இந்த லெசன்ல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ரைட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 1 என்ன கொடுத்துருக்காங்க? ரவுலட் சத்தியாகிரக அண்ட் ஜாலியன் வாலாபாக் மசாக்கர். அதாவது இது வந்து காந்தியின் ஆரம்ப கால இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ரவுலட் சட்டம், அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ரவுலட் சட்டம் இங்க வந்து ஆக்சுவல் இதனுடைய இது கீழே போட்டோம். ஓகே, ரவுலட் சட்டம் தான் உள்ளுக்குள்ள வந்திருக்கு.
சரி, ஸோ இப்போ இதனுடைய இது ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு எழுதிக்கோங்க. ரைட்டா? இப்ப ரவுலட் சட்டம்னாலே 1919, ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் 1919. ஸோ ஆனா டேட் மாறும். ஓகேங்களா? ஜாலியன் வாலாபாக்னு சொல்லும் போது உங்களுக்கு இப்ப இந்த 13ங்கிறது வந்து இந்த பேய் நம்பர் 13ஆம் நம்பர் வீடுன்னு படம் பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுல 90s கிட்ஸுக்கு தெரியும். அந்த படம் பார்த்தாலே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். படம் இப்பெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. அந்த திரைப்படத்தை இப்ப யாரும் பார்க்கறது இல்லை. யார் அப்படின்னு ஒரு படம் இருக்கும், அதாவது my dear லீசான்னு ஒரு படம் வரும். அதெல்லாம் பார்த்து பயந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த மாதிரி இதுல 13னா அது வந்து ஏதோ டேஞ்சர்னு அர்த்தம். ஸோ அப்போ ஏப்ரல் 13ஆம் தேதி ஏதோ டேஞ்சரான விஷயம் நடந்திருக்கு 1919. 19 19ன்னு இருக்கா? ஈஸியா மைண்ட்ல இருக்கும். மூணு விஷயம் நடந்திருக்கு. பாயிண்ட் நம்பர் 1 பாருங்க. பாயிண்ட் நம்பர் 1ல வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ரவுலட் சட்டம் ஃபர்ஸ்ட், இது 1919 தான். ஜாலியன் வாலாபாக் மட்டும் தேதியோட கொடுத்துருப்பாங்க, 13 ஏப்ரல் டேஞ்சர் ஏதோ நடந்திருக்கு. கிலாஃபத் இயக்கம், ஓகே, கிலாஃபத் இயக்கமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க? 1919 தான். ரைட்டா? ஸோ இப்போ இதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரைட்? சரி, இப்ப ரவுலட் சட்டம்னா என்னப்பா அப்படின்னு கேட்டா உங்களுடைய அடிப்படை உரிமைகள் போயிடும். ஹேபியஸ் கார்பஸ் சொல்லுவாங்கல்ல, ஆட்கொணார் மனு, அது வந்து வராது, செயல்பாட்டுல இருக்காது. சார் அப்பவே ஹேபியஸ் கார்பஸ் எல்லாம் இருக்கான்னா புரிதலுக்காக சொல்றேன். ஓகேங்களா? உங்களுடைய புரிதலுக்காக சொல்றேன். இப்ப யாரையாவது ஜெயில தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன ஆனாங்க, எங்க இருக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஜெய்பீம் படத்துல எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சிருவாங்கல்ல, அதே மாதிரிதான் ரவுலட் சட்டத்தின் மூலியமாக என்ன நடக்கும்னா, பிரிட்டிஷார் ரவுலட் சட்டத்தை இயற்றியது விசாரணையின்றி கைது செய்ய அனுமதித்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாலியன் வாலாபாக்ல கூட்டத்தொடர் நடத்தினாங்க. ஏன்னா ரெண்டு பேரை கைது பண்ணிடுவாங்க. கிச்லஃப் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கைது பண்ணிடுவாரு. அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு நபரா இருப்பாரு. இன்னொருத்தர் யாருன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே படிச்சவங்களுக்கு தெரியும், கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? ரெண்டு பேரை கைது பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்காக அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு மைதானம், அது வந்து பாத்தீங்கன்னா பாக் அப்படின்னா அது ஒரு கார்டன் அர்த்தம், தோட்டம்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப ஜாலியன் வாலா அப்படிங்கிற இடத்துல ஜாலியன்ங்கிறது தான் ஒருத்தர். ஓகேயா? ஸோ மொபைல் வாலா, ஓகே, டிஃபன் வாலா, ஹிந்தி வாலா அப்படின்னு சொல்லுவாங்க. வாலானா அவங்கன்னு அர்த்தம். ஓகே? ஸோ அப்ப ஜாலியன் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய திடல் இருக்கு, அது வந்து ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எம்ஜிஆர் உடைய தோட்டம், எம்ஜிஆர் வாலா பாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமாபுர தோட்டம், ராமாபுர வாலா பாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ ஜாலியன் வாலா பாக்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஜெனரல் ஓ டயர் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பா சுட்டு தள்ளு, ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ அமிர்தசரஸில் அமைதியான போராட்டக்காரர்கள், அமைதியான வழியில் போராட்டம் செய்து இருந்தவங்க, கலந்துரையாடிட்டு வந்து இருந்தவங்க மீது துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டார். 1000க்கும் மேற்பட்டோர் இதுல கொல்லப்பட்டனர். ஓகே, ஆக்சுவலா அவங்க டேட்டா படி 1000, அதை விட கூட. ஓகேங்களா? சரி, கிலாஃபத் இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, இங்க துருக்கி அப்படின்னு ஒரு ஊர், டர்க்கி அப்படின்னு சொல்லுவாங்க, டர்க்கி அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா காலிஃபான்னு இருந்தாங்க. அதாவது 4 திசைக்கு 4 கேலிஃபா, அவங்க ஒரு தர்கா மாதிரி வச்சு இப்படி 4 திசைக்கு 4 கேலிஃபான்னு வச்சாங்கப்பா. அவங்களுக்கு கீழே வந்து அவங்களுடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு இருந்துச்சு. ஒரு அடுக்கு மாதிரி அந்த டயத்துல இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு பிரிட்டிஷ் வந்து பாத்தீங்கன்னா அவமரியாதை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? மதித்ததை எதிர்த்து முஸ்லீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க காலிஃபா அப்படிங்கிறதுக்காக காலிஃப் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அதுதான் வந்து அந்த காலிஃப் அப்படிங்கிறது கிலாஃபத்துன்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? இங்க காலிஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான். அடுத்தது முடிஞ்சிருச்சா? மூணுது 1919ல 3 விஷயம். ஒண்ணு ஜாலியன் வாலாபாக் நமக்கு மறக்கவே மறக்காது. அதுக்கு மேல வந்து ரவுலட் சட்டம், ரவுலட் சட்டத்தினாலதான் ஜாலியன் வாலாபாகே நடந்துச்சு. ஜாலியன் வாலாபாக் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க துருக்கியில வந்து காலிஃபா இருந்தாங்க. ஸோ அவங்களை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க கிலாஃபத் இயக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, எல்லாமே 1919ல நடந்துச்சு. அடுத்தது ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 1920, 22, 22. ஓகேயா? 1920, 22, 22. 1920 20ல என்ன நடந்துச்சுன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். யார் தொடங்கினாரு? ஓகே, சோ காந்தியடிகள். ஓகேங்களா? நம்ம இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் பார்த்துருப்போம்ல. ஸோ அப்போ இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அன்னி பெசன்ட் அம்மையாரும் திலகரும் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து கீழே டிக்ளைன் ஆனதுக்கான காரணம் என்னன்னு நேத்து கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். ரைட்டா? ஸோ அப்போ என்ன காரணம்? அந்த முடிவின் விளிம்புல வந்து பார்த்தீங்கன்னா அதை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போன கிளாஸ்ல பார்த்தோமா, அதே தான். ஓகேங்களா? ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது. பிரிட்டிஷ் பொருட்கள், பள்ளிகள் மற்றும் சேவைகள்ல வந்து புறக்கணிக்கணும்னு சொன்னாங்க. நான் உனக்கு ஒத்துழைக்க மாட்டேன், அதான் நான் உனக்கு ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்றது. சரி, இது நிம்மதியா போயிட்டே இருந்துச்சா? இது வந்து பீஸ்ஃபுல்லா அமைதியான வழியில் போயிட்டு இருந்துச்சு. எங்க? இந்தியா பூரா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பூரா இந்த ஒத்துழையாமை இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருந்தது. எல்லா பகுதியிலையும் இது நடந்துகிட்டு இருந்தது. இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன ஊருப்பா, சௌரி சௌரான்னு ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்தி போட்டாங்க. ஓகே, அதனால ஒரு 22 போலீஸ்காரர்கள் உட்பட இறந்து போயிட்டாங்க. அதுல ஒரு ஃபாரின் பத்திரிகையாளரும் உள்ளக்குள்ள இருப்பாங்க. ஒரு லேடி, ஒரு வெளிநாட்டு பெண் பத்திரிகையாளரும் இதுல இறந்து போயிருப்பாங்க. இது புக்ல கொடுத்துருக்க மாட்டாங்க, நீங்க வேற அவுட் சைடு ஸ்டாண்டர்ட் புக்ஸ்னு இருக்கும்ல, ஆத்தர் எழுதுனது, அதுல பாத்தீங்கன்னா இருக்கும். ரைட்டா? அவங்க இறந்து போயிருப்பாங்க. இதனால காந்தியடிகள் இந்த ஒத்துழையாமை போராட்டத்தை நிப்பாட்டிடுவாரு. ஓகேங்களா? இதற்கு அப்புறம் வந்து இவர் செஞ்சது ரைட் இல்ல, இன்னும் ஏதோ ஒரு மூலையில வந்து ஒரு வயலன்ஸ் நடந்ததுனால இந்தியா ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்க போராட்டத்தை நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்வினையும் நடந்துச்சு. ஏன்னா சில தலைவர்கள் அதுல இருந்து பிரிஞ்சாங்க. ஓகே, சரி, இப்ப அதை அடுத்து பார்ப்போம். ஸோ இந்த எதிர்வினை அப்படின்னு சொன்னது எதுக்காக நடந்துச்சு 1922 அப்படின்னு கேட்டா, வயலன்ஸ். நான் அமைதியான வழியில் போராடிட்டு இருக்கேன், இங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 பேரை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் அதை வந்து விட்ரா பண்ணாரு. ரைட்டா? சரி, இப்ப அடுத்தது பாருங்க, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. ரைட், அடுத்தது திருப்பி பார்த்துருவோம். 1920 அதாவது நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் வருது. 22ல அதை சௌரி சௌரா நிகழ்வு நடக்குது. அதே 22ல காந்தியடிகள் அதை விட்ரா பண்றாரு. புரிஞ்சுச்சா? எத்தனை பேர் இருந்தாங்க? 22 பேர் இருந்தாங்க. ரைட், கான்செப்ட் ஓவர், அவ்வளவுதான். இதை தாண்டி நிறைய உள்ள நிறைய கதை இருக்கு. நான் கதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது லென்த்தா இழுக்கும். அதுக்கு பதிலாக தான் நான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். கொஸ்டின்ல எல்லா தகவலும் வரும். இப்ப கதையில என்ன முக்கியமோ, அதாவது ரொம்ப முக்கியமான நெக்டர்ஸ் மட்டும் நம்ம பார்க்கிறோம். இங்க ஜூஸ் கூட சொல்லல. உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு சொல்லும் போது புக்ல இருந்து பிழிஞ்சு ஜூஸா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். But those datas are nectar, NECTAR. Google பண்ணுங்க, அதனுடைய அர்த்தம் தெரியும். சாறு, அதுலயும் ரொம்ப கட்டியா இருக்கக்கூடிய சாறு. ஓகேங்களா? சரி, இப்போ இங்க பாருங்க, சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட். டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட்ல என்ன கொடுத்துருக்குறாங்க? சட்ட மறுப்பு இயக்கம். ஓகேங்களா? நீ கொண்டு வர்ற சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன், நான் மறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு. ஓகேங்களா? என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, உப்புக்கு வரி போட்டேன்னா நான் மதிப்பேனா, அந்த சட்டத்தையே உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிங்க. சட்ட மறுப்பு இயக்கம். சிவில்னா குடிமக்கள், டிசோபீடியன்னா கீழ்ப்படியாத. ஓகேங்களா? குடிமக்கள் கீழ்ப்படியாத ஒரு இயக்கம். அதுதான் தமிழ்ல அப்ரப்டா மாத்தினீங்கன்னா குடிமக்கள் அப்படின்னு வரும். டிசோபீடியன்னா ஒழுங்கீனம், கீழ்ப்படியாதன்னு அர்த்தம். அடிக்கடி வந்து ஸ்கூல்ல வந்து டீச்சர் திட்டுவாங்க, டிசோபீடியன் ஸ்டூடெண்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ மூவ்மெண்ட்னா இயக்கம்னு அர்த்தம். ஸோ அப்ப கீழ்ப்படியாத இயக்கம், நீ கொண்டு வர்ற சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அது தமிழ்ல சட்டத்தை மறுக்கும் இயக்கம். கீழ்ப்படியாதன்னு சொன்னா அது ஏதோ அந்த சட்டம் ரொம்ப மேன்மையானது போல அதை நான் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த சட்டமே தப்புன்னு சொல்ல வர்றாங்க. புரியுதா? இங்க அப்படியே மாத்திருக்கலாம், சட்ட அதாவது குடிமக்கள் கீழ்ப்படியா இயக்கம் அப்படின்னே மாத்திருக்கலாம். ஆனா அப்படி கொண்டு வரல தமிழ்ல. தமிழ் தான், அதான் தமிழ்.
பாகற்காய்னு மாத்திருக்கோம்ல, பாக அல்லாத காய், கசக்கும் காய்னு சொல்லியிருக்கலாம். ஏன் பாகற்காய்னு கொண்டு வந்தோம்? அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி எப்படி நம்ம டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்து மாத்திருக்காங்க பாருங்க. ஓகே, சட்டம் நீ கொண்டு வந்த சட்டமே தப்பு, அதை மதிக்க மாட்டோம்னு சொல்ற நாங்க தப்பு கிடையாது. ஸோ அப்ப உன் சட்டத்தை நாங்கள் மறுக்கிறோம், அதற்காக ஒரு இயக்கத்தை நடத்துகிறோம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. புரிஞ்சுச்சா? இப்போ கான்செப்ட் புரிஞ்சிருச்சுல? இப்போ வாங்க, 1930, 31, 32, மூணே மூணு தான். 30, 31, 32, மூணே வருஷம். 30ல வந்து பாத்தீங்கன்னா தண்டி யாத்திரை, குஜராத்ல தண்டி யாத்திரை நடக்குது. சாதாரணமா ஆரம்பிச்சிருப்பாருப்பா, ஊரே அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிரும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப கம்மியான பேர் வந்து இருந்திருப்பாங்க. அப்புறம் மக்கள் சார சாரையா உள்ளுக்குள்ள போயிருப்பாங்க. குஜராத்ல தண்டி அப்படிங்கிற இடத்துல போய் உப்பு எடுத்திருப்பாரு. ஓகேங்களா? சோ உப்பு சட்டத்தை மீறுவதற்காக காந்தி தண்டிக்கு எத்தனை மைல்? 241 மைல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடந்து போயிருப்பாரு. ஓகேங்களா? மைல்ஸ் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அது அப்படியே டபுள், ஆல்மோஸ்ட் டபுள் பண்ணிக்கோங்க. 1.7 ஆர் சம்திங் நினைக்கிறேன். பண்ணீங்கன்னா கிலோமீட்டர் வரும். ஒரு 480 460 கிலோமீட்டர் இருக்கலாம். ஓகேங்களா? அவ்வளவு தூரம் நடந்து போயிருக்காரு. அதாவது மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் நடந்து போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. மதுரையில இருந்து பழனிக்கே வந்து மூச்சு வாங்குவோம், அவ்வா இவ்வளவு தூரம் நடந்து போறோமேன்னு சொல்லிட்டு. மதுரையில இருந்து சென்னை வரைக்கும்னா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர்ஸ் வந்து நடந்து போயிருக்காரு. ஓகே, அந்த லாவை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் காந்தி இர்வின் உடன்படிக்கை, காந்தியும் இர்வின் உடன்படிக்கை, இப்ப இந்த ரெண்டுத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கானா? இல்ல. ஓகேங்களா? ஸோ காந்தி இர்வின் உடன்படிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப வட்டமேஜை மாநாடு அப்படிங்கிறது லண்டன்ல நடக்கும். ஓகேங்களா? 30, 31, 32 அந்த மாதிரி 3 வட்டமேஜை மாநாடு நடக்கும். ஸோ அப்ப வட்டமேஜை மாநாட்டுக்கு காந்தி போகல. ஏன் போகல அப்படின்னு கேட்டா, இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை நீ விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேயா? ஸோ பிரிட்டிஷ் வந்து அந்த காந்தி இர்வின் உடன்படிக்கையில வந்து பாத்தீங்கன்னா, எப்போ இங்க காமிச்சிருக்க பாருங்க, இயக்கத்தை நிறுத்தி வைக்க, அதாவது இந்த சட்டமறுப்பு இயக்கத்தை நிறுத்தி வைக்க காந்தி ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு பிரிட்டிஷ் கைதிகளை விடுவித்தார். ஓகேங்களா? ஆக்சுவலா சிவில் டிசோபீடியன் நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய அதாவது இங்க வட்டமேஜை மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணீங்கன்னா எத்தனை பேர் வருவாங்க? வரமாட்டாங்கல்ல. நாங்க அவ்வளவு பெரிய டிஸ்கஷன் பண்றோம்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் நிப்பாட்டணும்னா நீ இதெல்லாம் பண்ணுன்னு டிமாண்ட் வச்சிருப்பாரு. ஸோ அப்ப ரெண்டுதுக்கும் not direct involvement அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அதாவது ரெண்டுதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அடுத்தடுத்த நிகழ்வா மாத்திக்கோங்க, சம்பந்தம்னு படுத்தாதீங்க, அடுத்தடுத்த நிகழ்வா மாத்திக்கோங்க. ஓகேங்களா? நான் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, பட் உடனே ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லையா? இல்லையே, இருக்குமே.
நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுது, பட் நேரடியாக ஏதாவது எனக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும், எல்லா ஃபைட்டுமே இந்த இடத்துல முடிஞ்சிருக்கும். ஸோ காந்தி இர்வின் உடன்படிக்கையின் போது இந்த அரசியல் கைதிகளை விடுவிக்கணும், இதுதான் முக்கியமான கோரிக்கையா இருக்கும். அங்க வந்து கலந்துக்கணும், அதாவது லண்டன்ல வந்து அந்த வட்டமேஜை மாநாட்டுல கலந்துக்கணும். அடுத்த ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டுல போய் கலந்துக்குவாரு. அப்ப வந்து அதே அரையாடையோட போவாரு. வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பிகாரி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது பிச்சைக்கார மாதிரின்னு சொன்ன உடனே இவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, என்னைய பாரிதான் நீ எங்க ஊரே வச்சிருக்க, எங்க நாட்டையே நீ இப்படிதான் வச்சிருக்க, ஸோ அதனாலதான் வெளியே போ அப்படின்னு சொல்றோம். குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அதுக்கப்புறம் வந்திருக்கும். ஓகேங்களா? வெள்ளையனே வெளியேறு, எங்களை என்னுடைய உருவத்தை பார்த்து நீ கேலி பண்ணல. அந்த லண்டன் குளிர்லயே அவர் வந்து அதே அரையாடையோட போயிருப்பாரு. சரியான குளிர், நீங்க ஊட்டி கொடைக்கானல்லாம் அதையும் தாண்டி போயிடும், அந்த அளவுக்கு குளிர்ல அவர் வந்து போயிருப்பாரு. இது ஏன்னா வந்து மோஸ்ட்லி பாருங்களேன், அந்த அந்த வின்டர் சீசன் டயத்துல தான் நடக்கும் இந்த மீட்டிங் எல்லாம். ஸோ அப்போ அந்த மீட்டிங் அந்த குளிர்ல எப்படி போக முடிஞ்சிச்சு? ஏன்னா என்னைய மாதிரி தான் என்னுடைய இந்தியா நீ வச்சிருக்கன்னு உன்னைய காமிக்கணும். அதுக்காக மொத மொத பிரிட்டனுக்கு போகும்போது கோட்டு சூட்டோட போயிருப்பாரு. சவுத் ஆப்பிரிக்கா போகும்போது கோட்டு சூட்டோட போயிருப்பாரு. ஓகே, இதான் படத்துல சொல்லியிருப்போம். ஒரு படத்துல காந்தி ஏன் கோட்டுல இருந்து இந்த அரையாடைக்கு மாறினாரு, அம்பேத்கர் ஏன் வந்து கோட்டு போட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, வா சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு ரஜினி அவர்கள். ஓகே, சரி, இப்ப இங்க புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? காந்தி இர்வின் உடன்படிக்கை வந்து 1931 நடந்துச்சு. ரெண்டாவது கான்ஃபரன்ஸ், இதுல காந்தி கலந்துக்கிறாரு. ஓகேயா? ஆனா அவர் சொல்ல வந்த விஷயத்த கன்வே பண்ண முடியல. ஓகேங்களா? கலந்து கொண்டார், பெரிய சலுகைகளை பெற தவறிவிட்டார். எதுக்காக போனோம்? எங்களுக்கு சுதந்திரம் வேணும், எங்க பூர்ண சுவராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லணும், அதெல்லாம் அவங்க ஏத்துக்கல. ஓகேங்களா? சோ ஃபெயில் ஆயிடுச்சு. காந்தி போனதுனால அந்த விஷயம் நடக்கல. ஆனால் அதன் பிறகு அம்பேத்கர் அவர்கள் 3 கான்ஃபரன்ஸுக்கும் போயிருப்பாரு, 3 வட்டமேஜை மாநாட்டுக்கும் போயிருப்பாரு. தமிழ்நாட்டில இருந்தும் சிலர் வந்து அவரோட சேர்ந்து போயிருப்பாங்க. சரி, 1932 வந்து பாத்தீங்கன்னா பூனா உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க. பூனா அப்படிங்கிற இடத்துல பாம்பே, பூனா, பாம்பே பக்கத்துல பூனான்னு இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஒரு பெரிய சிட்டிப்பா. வெஸ்டர்ன் காட்ஸ்ல மேற்கு தொடர்ச்சி மலையின் மிகப்பெரிய நகரம் எதுன்னு கேட்டா அது பூனா தான், பாம்பே கிடையாது. பூனா தான் மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே மிகப்பெரிய நகரம். ஸோ காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு உடன்படிக்கை. அங்க எரவாடா ஜெயில அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். இது ஒரு கதை இருக்கு, நான் அடுத்து சொல்றேன், இப்ப வேண்டாம். ஓகேயா? ஸோ அது என்னன்னு கேட்டா இடஒதுக்கீடு, தலித் மக்களுக்கு, மன்னிக்கணும், பட்டியலிடப்பட்ட மக்களுக்கு. ஏன்னா தலித்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னே சொல்லியிருப்பேன். வார்த்தையே தவறான வார்த்தை, ஒட்டஞ்ச பானைன்னு சொல்லக்கூடியது அக்கிரமமான வார்த்தை அது, ரைட்டா? ஸோ காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம். நான் வந்து இந்த அவர் வந்து என்ன அந்த அதாவது புத்தகத்தில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, ஹரிஜன மக்களை இந்த இதுல இருந்து பிரிக்காதிய அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த இதுல இருந்து பிரிக்காதீங்க, ஏன் இப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கும்.
ரைட்டா? ஸோ அப்ப இவர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருக்கு, சந்தோஷம்னு சொல்லியிருப்பாரு. ஆனா காந்திக்கு அது பிடிச்சிருக்காது. எரவாடா சிறையிலேயே வந்து இது உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட சில நாட்கள் போக ஆஹா இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பெரிய இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்டா ஜெயிலே போய் சைன் பண்ணியிருப்பாரு. இதுல தமிழர் ஒருத்தரும் போயிருப்பாரு. யாருன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு தமிழர் போயிருப்பாரு. ஓகே, தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட், யூனிட் 8 அந்த மாதிரி இதுலலாம், யூனிட் 9 அந்த இதுலலாம் வரும். சரி, அடுத்தது இங்க பாருங்க, இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமாக இந்த வருஷம் இங்க பாருங்கப்பா, அலைன் மவுஸ்ல தான் பண்ண முடியும். சரி, ஓகே, அது இருக்கட்டும். 1008 8 எல்லாம் கீழே போயிடுச்சு. ஓகே, சரி, இயர் ஈவெண்ட் டீடைல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா rise of revolutionary and socialist movement. ஓகேங்களா, புரட்சிகரமான மற்றும் சோசியலிச இயக்கத்துடைய எழுச்சி. இந்த டப்பால இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, இதுல பாருங்க என்னென்ன வருஷம்னு பாருங்க, மூணே வருஷம் தான். 1928, 29, 31, மூணே வருஷம் தான். ஓகேங்களா, மூணு மூணு வருஷமா பிரிச்சிருக்கோம். ஓகே, 28, 29, 31. ஓகேங்களா, ஆனா 4 தகவல் இருக்கு. 28ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் HSRA அப்படின்னு சொல்லுவாங்க. HSRA. So இந்த HSRA உருவாக்கம் எப்பன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, right. So HSRA formation 1928, Hindustan social republic association வரும். ஸோ யார் யார் ஆரம்பிக்கிறாங்க? பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் ஆகியோர் இணைந்து வந்து ஹிந்துஸ்தான் சோசியலிஸ்டிக் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா, ஸோ புரியுதா உங்களுக்கு யார் யார் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ரைட், சந்திரசேகர் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு கீ பர்சன், சந்திரசேகரையும் எழுதிக்கோங்க. ராஜ்குரு, சுகதேவ், பகத்சிங், இந்த 3 பேரையும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா, சரி, அடுத்தது கில்லிங் ஆஃப் JP Saunders. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ்காரர், இவரை படுகொலை பண்ணியிருப்பாங்க, JP sounder படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பகத்சிங்கும் அவருடைய சகாக்களும் சேர்ந்து, அவருடைய தோழர்களும் சேர்ந்து லாகூர்ல ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியை கொன்னு நிற்பாங்க. ஓகேங்களா, அதுதான் JP Saunders case அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ரைட்டா, அடுத்தது 1929ல பாம்பே கேஸ், சாரி பாம்பிங் கேஸ்னு ஒன்று இருக்கும், குண்டு போடுறதுக்காக. ஓகேங்களா, அது வந்து சட்டமன்றத்துல குண்டு போட்ட வழக்குன்னு ஒன்று நடக்கும்.
பாம்பேன்னு வந்துருச்சு. பூனே அதெல்லாம் பார்க்கணும், டக்குன்னு பாம்பேன்னு வருது. ஸோ யார் யார் அப்படின்னு கேட்டா வேற யாரு, நம்மளால தான் பகத்சிங் மற்றும் படுகேஸ்வர்னு சொல்லுவாங்க. அண்ட் தத், படுகேஸ்வர் தத். ஓகே, இவங்க வந்து அந்த தூக்கி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? பாம்பே சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தூக்கி போட்டிருப்பாங்க. அது வந்து நேரடியாக I think சரியா ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு யானை மீது போய் பட்டிருக்கும். யானை மீது அது பட்டிருக்கும் அந்த பாம்பு. ஓகே, சைக்கிளில் தான் டிராவல் பண்ணுவாங்க. சுப்பிரமணியபுரம் படத்துல வரும்ல, அந்த மாதிரி சைக்கிளில் போய் வேகமாக போயிட்டு அங்கே நின்று அந்த பிரிட்ஜில் இருந்து அப்படி பாம்பு த்ரூ பண்ணியிருப்பாங்க. படத்துல வரும். நான் ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்ததான் நினைச்சிடாதீங்க. புத்தகம் படிக்கும் போதும் அந்த படத்துல பார்த்ததை வச்சு சொல்றேன். ஓகேங்களா? ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை ரீகால் பண்ணி சொல்றேன். ஓகே, படமா பார்த்ததுனால ஞாபகம் இருக்கு. ஓகேங்களா? சரி, ரைட். சரி, இதனால வந்து பார்த்தீங்கன்னா 1931 வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். பகத்சிங்க்கு அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுப்பா. பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் ஆகியோருக்கு 1931 மார்ச் 23 அன்னைக்கு தூக்கில போட்டிருப்பாங்க. காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடன்படிக்கை போட்டிருப்பாங்களா, காந்தி இர்வின் உடன்படிக்கை, அதுவும் அதே வருஷம் தான் 1931. இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா அரசியல் கைதிகளை விடுவிக்க அப்படின்னு தான் கோரிக்கை வச்சிருப்பாரு. பட் இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கைதிகள் அல்ல, இவங்க அட்டம் டு மர்டர் பண்ணியிருக்காங்க. சொல்ல போனா இங்க நம்ம புக் படி வந்து மர்டர் பாம்பு போட்ட வழக்கு அப்படிதான் வந்து போயிருக்கும். ஸோ இதன் காரணமாக இந்த ரெண்டு விஷயம் இதனால இவங்களை தூக்கில போட்டிருக்காங்க. ஸோ அரசியல் கைதிகள் அல்ல, they are criminal அப்படின்னு சொல்லி மர்டரர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் தரப்புல இருந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால காந்தியால எதுவுமே செய்ய முடிஞ்சிருக்காது. ஓகேங்களா? ஐயோ ஒண்ணுமே செய்ய முடியலையே, கையை கட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லியே நினைச்சிருப்பாரு காந்தி. சரி, அடுத்தது குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறி இயக்கம். ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம்ப்பா. இந்த மூவ்மெண்ட் வந்து 1942ல இருந்து 45 வரைக்கும் நடந்திருக்கும். இந்த வருஷம் அடிக்கடி கேட்பாங்க. அதாவது குவிட்னா முடிச்சுக்கோன்னு அர்த்தம், இந்தியாவை விட்டு நீ வெளியே போ. ஓகேங்களா? குவிட் அப்படின்னா முடிச்சிடுறேன், வெளியேறுறேன், அவ்வளவுதான், நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அப்போ குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது காந்தி அவர்கள் செய் அல்லது செத்து மடி அப்படின்னு ஒரு முழக்கத்தை கொடுத்து வெள்ளையனை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பிரிட்டிஷ் அரசை உடனடியா நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன மாதிரி தான், மிரட்டுற துணி தான். ஓகேங்களா? ஸோ அதே 1942ல பிரிட்டிஷார் இதற்கு எப்படி பதில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. காந்தி, நெஹ்ரு, பட்டேல் இவங்க எல்லாத்தையும் வந்து கைது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. ரைட்டா? ஸோ இந்த நிகழ்வு நடந்திருக்கும். இதற்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா 1943ன்னு சொல்லும்போது வீரர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய ஆர்மி அதை வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தியிருப்பார், INAவை. ஓகேங்களா? ஸோ போலீஸ், அதாவது இந்திய நேஷனல் ஆர்மின்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்ப வந்து டெல்லியை நோக்கி பயணம் பண்ணுங்க, டெல்லி சலோ அப்படின்னு முழுக்கம் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்ப கொஸ்டின் டூ ஆர் டை யார் சொன்னது? எல்லாருக்குமே தெரியும். டெல்லி சலோ யாரு எப்போ சொன்னா? அதுதான் கேள்வி. 1943 டெல்லி சலோ சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? ஸோ இது கேள்வி. அடுத்தது ஐஎன்ஏ ட்ரையல்ஸ்னு ஒன்று இருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டா இந்திய தேசிய இராணுவம் இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து வீரர்கள் சேர்த்து ரோகத்திற்காக, தேச துரோகத்திற்காக விசாரிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் தேசிய ஹீரோக்களா மாறியிருப்பாங்க. இந்த ஐஎன்ஏ ட்ரையல்ஸ் நடக்கும்போது தான் இந்திய நேவியும் இவங்களோட சேர்ந்துருவாங்க. இப்படி ஒரு எல்லாருமே வந்து சேர்ந்ததுனால இந்தியாவே ஸ்தம்பிச்சு போயிடும். இந்தியா விட்டு வெளியேற வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் பிரிட்டன். அடுத்தது சுதந்திரத்தை நோக்கி. இங்க வந்து இந்தியாவுடைய கொடி வைக்கன்னு பார்த்தேன், கொடி உட்காரவே மாட்டேங்குது. கொடிக்கு பதிலாக ஐஎன்னு வருது, ஏன்னு தெரியல. ரைட். ஸோ டுவர்ட்ஸ் இண்டிபெண்டன்ஸ் 1945ல இருந்து 47. ஸோ இங்க பாருங்க, நான் இந்த ஒரு நிகழ்வு சொன்னேன்னா ஐஎன்ஏ ட்ரையல்ஸ், ஐஎன்ஏ ட்ரையல்ஸுக்கு அடுத்து பாருங்க ராயல் இந்தியா நேவி மியூட்டினி நடந்திருக்கும். ஸோ இது ஏன் அப்படின்னு கேட்டா இதனோட தொடர்ச்சியாக இந்திய கடற்படை அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டா ஸ்ட்ரைக்ல ஈடுபட்டிருப்பாங்க. பிரிட்டிஷ் ஆபீசர் பண்ணதுக்காக ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி, அப்ப எல்லா கப்பல் மேல வந்து ஸ்ட்ரைக் மாதிரி இப்படி நான் வந்து வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு நிற்பாங்க அவங்க. அந்த நீங்க பிக்சர் எல்லாம் நிறைய அந்த நெட்ல தேடி பார்க்கலாம். ரைட். ஸோ அப்போ இந்த நிகழ்வும் வந்து ஒரு பெரிய நெருக்கடியை தர ஆரம்பிச்சிச்சு. 1947ல மவுண்ட் பேட்டன் வந்து ஒரு திட்டம் போட்டிருப்பாரு. அது வந்து அங்க கிளைமண்ட் அட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1948க்குள்ள, ஓகேங்களா, 1948 ஜூலை, ஒரு வருஷம் இருக்கு டைம், அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை கொடுத்துரு அப்படின்னு தான் வந்து தீர்மானம். ஆனா இவர் என்ன பண்ணிடுவாருன்னா அவசரப்பட்டு அவசரம் ஏன்னு நம்ம லைவ் கிளாஸ்ல, அதான் நேரடி வகுப்புக்கு வந்தவங்களுக்கு தெரியும் ஏன் அவசரப்பட்டாரு இவர் அவர்கள், அதாவது மவுண்ட் பேட்டன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? அது அவரோட குடும்ப விஷயம். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்ணிடுவாருன்னா பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம், மொதல் வந்து இந்த மாதிரி ஒன்றாக இருக்கக்கூடிய நாட்டை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் முஸ்லீம் லீக் ஒத்துக்காது. ஓகே, யுனைடெட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்காது முஸ்லீம் லீக். ஸோ அதனால மவுண்ட் பேட்டன் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்தியாவை பிரிச்சிடலாம், பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான், இந்தியா அப்படின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாத்திடுவாங்க. ரைட். ஸோ இந்தியாவுக்கான சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15. உங்களுக்கு தெரியும், இந்த பார்ட்டிஷன்னால மிகப்பெரிய ஒரு வயலன்ஸ் நடந்திருக்கும். ஓகேங்களா? மிகப்பெரிய வன்முறை நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட முடியுது. இப்போ நீங்க பார்த்தது பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், 1919ல இருந்து 1947 ஆகஸ்ட் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சார் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் கேட்காதீங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இதை அப்படியே நான் இப்போ சொல்ல சொல்ல அப்படியே நீங்கள் தமிழ் இங்கிலீஷ் எழுதிட்டீங்கன்னா இந்த நோட்ஸ் உங்க கையில இந்நேரத்துக்கு இருக்கும். நான் சொல்ல சொல்ல நீங்க கிளாஸோட கிளாஸா எழுதிட்டே வந்தீங்கன்னா, இல்லை பாஸ் பட்டன் அமைக்குவோங்க, நடுவில் கிளிக் பண்ணி பாஸ் அமைக்கிட்டு எழுதுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேயா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து கொடுக்குறேன்ல, ஜஸ்ட் நான் கூட இந்த தள்ளி நிற்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6, மொத்தம் 6 பாக்ஸ் இருக்குது. இந்த 6 பாக்ஸ் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட்ஸ் எடுத்துக்கோங்க மக்களே, போதும். இது நீங்கள் படிச்சீங்கன்னா இதில் இப்போ நான் சொன்ன தகவல்கள் மற்றும் இந்த வருடத்தில் இருந்து குறைந்தது 3 கேள்வியாவது கேட்பாங்க. ஓகேங்களா? ரிப்பீட்டாக நிறைய வந்திருக்கு. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். As well as like button கொடுக்காம இது வரைக்கும் பார்த்த மாணவர்கள் லைக் பட்டன் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் பட்டன் தான் எங்களுக்கு கொடுக்குற ஒரு தோள்பட்டையில் ஒரு ஸ்டார் மாதிரி. ஓகேங்களா? Thank you. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். ஜெய்ஹிந்த். கற்பது IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.